ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ கொள்ளு பருப்பை வச்சு நம்ம துவையல் செய்ய போகிறோம். கொள்ளு வந்து தேவையான அளவு எடுத்துருக்கோம். நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொள்ளு எடுத்துக்கிடலாம். தேங்காய் வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். பூண்டு எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுத்துக்கிடலாம். அப்படியே வறுக்கும் போதே மணம் வருமா. இந்த கலர் ஸ்டேஜ் வந்தோடனே எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சோடனே வரமிளகாய் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், கொஞ்சம் தேங்காய் புளி எல்லாம் போட்டுக்கலாம், உப்புகள் போட்டுக்கலாம். எல்லாம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஆற விட்டுக்கலாம். இங்கே வந்து கொள்ளு எல்லாத்தையும் ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் போட்டு வதக்க மறந்துட்டேன். சின்ன வெங்காயம் 2 போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா மணம் வந்தோடனே எடுத்துக்கலாம். அளவுக்கு அரைச்சி எடுத்துக்காச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கிடலாம். இந்த வதக்கின கடாயிலேயே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம் 2, கடலப்பருப்பு 2 போட்டுக்கலாம், 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறலாம். கருவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் ஆகணும்ல. அப்படியே சுட சுட சோறை போட்டு அப்படியே பிசைஞ்சு அப்படியே பெரட்டி அப்படி சாப்பிட்டா அப்படி ஒரு சூப்பராக இருக்கும்மா. இது வந்து குண்டா இருக்கிறவங்கலாம் இது ட்ரை பண்ணி சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. அப்படியே அப்படியே கிளறும் போதே ஒரு மணம் வாசனை சூப்பராக இருக்குமா. மணமாக கிளறும் போதே அவ்வளோ ஒரு மணமாக நல்லா சூப்பராக வாசனையாக இருக்குது. அப்போ தேங்காய் துவையலோட இது, அந்த தேங்காய் துவையல் வாசனையோட இது செம்ம வாசனையாக இருக்குமா. இது வந்து நல்லா சாப்பாட்டில் போட்டு செஞ்சுலாம். குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாக ஒன்றாலும் இப்படி கூட பண்ணி ட்ரை பண்ணி சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கம்மா. Thank you.